And the way they have worked hard. சில நேரத்தில் சொல்லுவாங்க, girls don't get along, they have ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், ரெண்டு ஹீரோயின் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்க முடியாது, எப்போவுமே ப்ராப்ளம் இருக்கும். And we have been very lucky that Rashi and Tamannaah absolutely ஒரு துளி கூட எங்களுக்கு ட்ரபிள் கொடுக்காம கண்டினியூஸாக, நீங்கள் பார்த்தீங்கன்னா தமன்னா கண்டினியூஸாக சார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ராஷி கண்டினியூஸாக எங்கள் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So I think absolutely trouble free artist எங்களுக்கு கிடச்சிருக்கு. அண்ட் யோகி பாபு சார் இருக்கட்டும், எல்லாரும், everyone, I think it's great. சரளாமா, from day one she's been with us. And actually இந்த படத்தோடைய, இந்த விழாவுடைய நாயகன் எங்களுடைய தம்பி, எங்கள் வீட்டில் இருக்கிற தம்பி. பசங்க எங்கள் பேச்சு கேட்கலனாலும் ஆதி நாங்கள் மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விழாவோட நாயகன் ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்களுக்கு நிச்சயமாக நான் வாழ்த்து சொல்லணும். ஒரு ஆர்ஆர், இந்த மாதிரி படத்துக்கு ஆர்ஆர் எந்த அளவுக்கு முக்கியம், அதுக்கு வந்து ஆதி கேட்கவே வேண்டாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆர்ஆர் கொடுத்துருக்கிறாரு, apart from very very catchy music. And எங்கள் கேமராமேன் கிச்சா சார், சுந்தர் சருக்கு என்ன வேணும், அது விஷுவலி எப்படி நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர முடியும், அது கிச்சா சார் கண்டினியூஸ்லி எங்கள் கூட இருக்காங்க. So thank you Kichcha sir for bringing directors' dreams into reality. And உங்களை அனைவருக்கும் மறுபடியும் I welcome all of you. Our art director Ponraj sir, who has worked really hard. ஒவ்வொரு படத்தையும் சார்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கினாலும் Ponraj sir will give him what he wants. எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற அத்தனை பேரும், மணி இருக்கட்டும் அண்ட் விஜயன் சார் இருக்கட்டும், இல்லை வெங்கட் இருக்காரு, விச்சுனா இருக்காரு, everyone. So I think thank you to all of you and thank.